ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான பருப்பில்லாத ஒரு குழம்பு தாங்க. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியான மெத்தடு தாங்க. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு குண்டா வச்சுக்கலாங்க. நாலு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். நூறு கிராம் சின்ன வெங்காயம், நாலு வெள்ளை பூண்டை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி அதில் ஊற்றிக்கலாங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு வணக்கிக்கலாம். மூணு தக்காளி பழத்தை அ அரைச்சி அதில் ஊற்றிக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு இந்த மாதிரி நல்லா வணக்கிக்கலாங்க. கொஞ்சம் பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வணக்கிக்கலாம். அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு முருங்கைக்காய், நாலு கத்திரிக்காவை எடுத்து நல்லா கட் பண்ணி இதில் போட்டுக்கலாங்க. மசாலே போட்டு அதையும் நல்லா ரெண்டு வணக்கு வணக்கிட்டு ஜாரை கழுவி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. கத்திரிக்காய் முருங்கைக்காய் வெந்தவுடனே அரை மூடி தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி கரைச்சி அதில் ஊற்றிக்கலாங்க. நான் வந்து பெலாக்கொட்டையை வந்து கொஞ்சமாக உப்பு போட்டு தனியாக ஒரு குக்கரில் வேக வச்சு வச்சுக்கிறேங்க. ஃபைனலாக அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா கொதி வந்தோடனே இறக்க போகிற ஸ்டேஜில் அரை மாங்காவை கட் பண்ணி அதில் போட்டுக்கலாங்க. பெலாக்கொட்டை சீடும் அதில் போட்டுக்கலாம். போட்டு நாலஞ்சு கொதி வந்தவுடனே சின்னதாக தாளிப்பு கொடுத்துர்லாங்க. ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி தலையும் தூவிக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை மட்டும் போட்டு தாளித்து அதில் ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இது கூட நல்லா வேக வச்ச முட்டையும் இருந்தால் அதில் போட்டு நல்லா கொஞ்சம் நேரம் கலக்கி அதுக்கப்புறம் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராகவும் இருக்கும், ரொம்ப அருமையாகவும் இருக்குங்க. ஈஸியான குழம்பு மெத்தடும் கூட பருப்பு இல்லாத சாம்பார் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.